நம்ம இப்போது இயற்கணித வெளிப்பாடுகளில் பின்னங்களை எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். முதல்ல ஏ கீழ் பி பெருக்கல், பெருக்கலுக்கு பதிலாக ஒரு புள்ளி வைக்கிறேன், பெருக்கல் சி கீழ் டி. இப்போது இந்த ரெண்டு பின்னங்களையும் எப்படி பெருக்கிறது? இது சாதாரண எண்களை பெருக்கிற மாதிரி தான். முதல்ல இதோட பகுதியை தனியாக பெருக்கணும், அடுத்தது இதோட தொகுதியை தனியாக பெருக்கணும். ஏ பெருக்கல் சி அப்படிங்கிறது ஏ பெருக்கல் சி அப்படின்னா ஏ சி அப்படின்னு நம்ம எழுதலாம். இது சாதா எண்களை பெருக்கிறது போலவே ஏசி கீழ் பி பெருக்கல் டி, அதாவது இதோட தொகுதியில் பி பெருக்கல் டி, பி டி அதே வண்ணத்தில் எழுதுகிறேன், பி டி. ஆக ஏசி கீழ் பிடி அப்படிங்கிறது தான் இதோட விடை. சரி, இப்போது இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஏ கீழ் பி வகுத்தல் சி கீழ் டி. இப்போ இங்கே பெருக்கலுக்கு பதிலாக வகுத்தல் இருக்குது. இதை எப்படி செய்யறது? இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சி கீழ் டி இதை வகுக்கிறதும் இதோட தலைகீழால் பெருக்கிறதும் ஒன்று. அதாவது நம்ம இந்த ஏ கீழ் பியை சி கீழ் டியோட தலைகீழால் பெருக்கலாம். ஏ கீழ் பி இருக்கு. இப்போ இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்ற போகிறோம். இதை பெருக்கலாக மாற்றினா இந்த சி கீழ் டியோட தலைகீழை எடுத்துக்கணும். அதாவது டி கீழ், இதை அதே வண்ணத்தில் எழுதுகிறேன், டி கீழ் சி இருக்கு இங்கே, ஆக சி. இப்போ நம்ம சி கீழ் டியோட தலைகீழ இங்கே எழுதியிருக்கோம். இப்போ இது போன கணக்கு மாதிரி தான். எப்பொழுதும் நம்ம பெருக்கலுக்கு இந்த எக்ஸ் மார்க் போடாமல் ஒரு புள்ளி வைக்கணும். ஆக புள்ளி வைக்கலாமா? புள்ளி இயற்கணிதத்தில் புள்ளி வச்சா பெருக்கல் அப்படின்னு அர்த்தம். டி கீழ் இங்கே சி இருக்கு, சி. இப்போ இதை பெருக்கலாமா? பகுதியையும் தொகுதியையும் தனித்தனியாக பெருக்கணும். ஏ பெருக்கல் டி அப்படிங்கிறது ஏ டி. அடுத்தது பி பெருக்கல் சி அப்படிங்கிறது பி சி. ஆக இதோட விடை ஏடி கீழ் பி சி. சரி, இப்போ கொஞ்சம் கஷ்டமான ஒரு கணக்கை தரேன். அது உங்களால் செய்ய முடியுதா? அது உங்களால் செய்ய முடியுதான்னு பார்க்கலாமா? ஒன்றன் கீழ் ஏ கழித்தல் ஒன்றன் கீழ் பி, இது மொத்தத்துக்கும் கீழே அனைத்திற்கும் கீழ் சி. இப்போ அடுத்தது இது வகுத்தல், இந்த முதல் பகுதி வகுத்தல் ஒன்றன் கீழ் டி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர் தொகுதியாக இருக்குது. இது அனைத்தையும் நம்ம எப்படி ஒரு எளிய விடைக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ இந்த முழு பகுதியும் வகுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே மேலே இருக்கிற இந்த கழித்தல் பகுதியை தனியாக செய்யலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றன் கீழ் ஏ கழித்தல் ஒன்றன் கீழ் பி இருக்கு. இதை தனியாக செஞ்சு இதோட விடையை கொண்டு வந்து இங்கே பொருத்தலாம். இதை நான் இங்கே தனியாக செய்கிறேன்.
1 கீழ் ஏ கழித்தல் 1 கீழ் பி. இப்போது இந்த முதல் பகுதியில் மேலையும் கீழையும் பியால் பெருக்கலாமா? அப்போது பி கீழ் பிஏ இருக்கும். நான் மேலையும் கீழையும் பியால் பெருக்கியிருக்கேன். கழித்தல் இப்போது இது மேலையும் கீழையும் ஏவால் பெருக்கலாமா? ஏவால் பெருக்குனா ஏ கீழ் ஏபி அல்லது பிஏ, நம்ம எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். பிஏ அப்படின்னு எழுதுறேன். நான் இப்படி எதுக்காக செஞ்சுருக்கேன்னா இது ரெண்டுத்தோட தொகுதியும் ஒரே எண்களாக வந்துடுச்சு. ஆக இது பி கழித்தல் ஏ கீழ் பிஏ அல்லது ஏபி எப்படி வேணாலும் எழுதலாம். இப்போது இதை கொண்டு வந்து இங்கே எழுதலாமா? இது என்ன ஆக போகுதுன்னா பி கழித்தல் ஏ கீழ் ஏபி, இந்த வகுத்தல் சி அப்படிங்கிறத பெருக்கல் 1/c அப்படின்னு எழுதலாமா? இப்போது இங்கே இது வகுத்தல் சி அப்படின்னு இருக்கு. இதை நம்ம பெருக்கல் 1/c அப்படின்னு எழுதியிருக்கோம். அதாவது சியோட தலைகீழ் 1/c, C அப்படிங்கிறது சி கீழ் 1, இதோட தலைகீழ் 1 கீழ் சி. இப்போது இங்கே வகுத்தல் 1 கீழ் டி இருக்கு. இது போன கணக்கு போலயே தான். இந்த மொத்த பகுதியையும் 1 கீழ் டியால் வகுக்கிறோம். அப்போ இதை பெருக்கலாக மாற்றணும்னா 1 கீழ் டியோட தலைகீழை கண்டுபிடிக்கணும். இப்போது இங்கே இதை பெருக்கல் குறி போட்டுட்டு 1 கீழ் டியோட தலைகீழ் டி கீழ் 1. இப்போது இதை மொத்தத்தையும் பெருக்கலாமா? பகுதி தனியாக தொகுதி தனியாக பெருக்கிடலாம். மேலே என்ன இருக்குது? பி கழித்தல் ஏ பெருக்கல் டி. டியை நான் வெளியே கொண்டு வந்துடுறேன். டி பொதுவானது, பி கழித்தல் ஏ இருக்குது. அதன் கீழ் ஏபி பெருக்கல் சி ஏபிசி ஆகும். ஆக கீழே ஏபிசி. இப்போ பங்கீட்டு விதியின் மூலம் இந்த டியை ரெண்டுத்துக்கும் நான் பெருக்கிறேன். டி பெருக்கல் பி அப்படிங்கிறது டி பெருக்கல் பி டிபி ஆகும். டி பி கழித்தல் டி பெருக்கல் ஏ அப்படிங்கிறது டி, அதே வண்ணத்தில் எழுதுகிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். டி ஏ, இது அனைத்திற்கும் கீழ் ஏ பி சி, ஏ பி சி அதே வண்ணத்தில் எழுதுகிறேன் சி. ஆக டிபி கழித்தல் டிஏ அனைத்திற்கும் கீழ் ஏபிசி.